வணக்கம் மக்களே, நான் தான் உங்க sathiya. sivagamisabatham கதையை தொடர்ந்து கேட்க நம்ம அட்டென்ஷன் ப்ளீஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. போன அத்தியாயத்தில் ஆயன சிற்பியாரும் சிவகாமி அம்மையும் மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி கிட்ட இருந்தும் mamallar கிட்ட இருந்தும் விடை பெற்று mamallapuram த்துக்கு புறப்பட்டது வர பார்த்தோம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்ம இன்னைக்கு கேட்க போறது முதல் பாகத்தின் நான்காவது அத்தியாயம் துர்சகுனம். நம் பரஞ்சோதி சுமை தாங்கி மேல சாஞ்சாங்கிறது வர முன்னாடி அத்தியாயங்கள்ல கேட்டோம் இல்லையா? அவன் அப்படி கண்ணை மூடி அரை நாழிகை கூட இருக்காது. ஒரு நாழிகைனா இருபத்தி நாலு நிமிஷம், அரை நாழிகைனா பன்னெண்டு நிமிஷம், அதாவது ஏறக்குறைய பத்து நிமிஷம் கூட இருக்காது பரஞ்சோதி கண்ணை சந்திருக்க மாட்டான். திடீர்னு ஒரு பேச்சு குரல் கேட்டு திடுக்கிட்டு எழுந்திருக்கிறான் பரஞ்சோதி. ஊர் மக்கள்ல ரெண்டு பேரு, கோவில் யானைக்கு மதம் பிடித்தால் துர்சகுனம் அப்படின்னு சொல்றாங்களே, அப்படியா அப்படின்னு ஒருத்தன் கேட்க, இன்னொருத்தன் ஆமாப்பா நாட்டுக்கு ஏதோ பெரிய விபரீதம் வரப்போகுது அப்படிங்கிறான். சரி, யானைக்கு எப்படி மதம் பிடித்ததா அப்படின்னு கேட்க, யாருக்கு தெரியும், யாரோ அசலூரான் ஒருத்தன் யானை மேலே வேலெறிஞ்சானா, அதனால யானைக்கு மதம் பிடித்ததாம் அப்படின்னு பதில் சொல்றான். இன்னொருத்தன், ஆமா ஆயன சிற்பியாரும் சிவகாமி அம்மையும் உயிர் பிழைத்ததே ஏதோ புனர்ஜென்மம்னு சொல்றாங்க, அரங்கேற்றம் பாதியில நின்னு போனது பத்தாதுன்னு இந்த ஆபத்து வேற அப்படின்னு மாறி மாறி புரளி பேசிட்டு போறாங்க. இதுல பரஞ்சோதி எறிஞ்ச வேல் தான் யானை மதம் பிடிக்க காரணம்னு கிளம்புன வதந்தி தான் பரஞ்சோதி தூக்கி வாரி போட்டு எழுந்திருக்கிற காரணமா இருக்கு. அப்பதான் பரஞ்சோதிக்கு சட்டுன்னு ஒரு ஞாபகம் வந்தது. பரஞ்சோதி கொண்டு வந்த மூட்டையை தெருவிலேயே போட்டுவிட்டு வந்து விட்டோமே, அதுல தானே நாவுக்கரசருக்கும் ஆயன சிற்பிக்கும் கொண்டு வந்த ஓலை இருக்குது, அது மட்டும் இல்லாம கொஞ்சம் பணம் துணிமணிகள் எல்லாம் இருக்குதே, இப்போ மூட்டை போட்ட இடத்துலயே இருக்குமா? அந்த தெரியாத ஊரில் எங்க போய் தேடுவது? ஓடி வந்த வழி வேறு நினைவுல இல்லையே அப்படின்னு பல எண்ணங்களோட சுமை தாங்கியிலிருந்து கீழே இறங்குறான் பரஞ்சோதி. ஒரு வாரம் இந்த திசையிலிருந்து தான் ஓடி வந்திருக்க வேணும்னு யூகிச்சு நடக்க தொடங்குறான். ஆனா ராத்திரி வெகு நேரம் ஆனதால் ஜனக்கூட்டம் குறைந்து விட்டது. வீட்டு கதவுகள் சாத்தப்பட்டிருந்தன. நல்ல வேளையாக பூரண சந்திரன் பால் வண்ணத்தில் பளிச்சுன்னு வெளிச்சத்தை பொழியுது. பரஞ்சோதியும் ஒரு இடம் விடாம கூர்மையா கவனிச்சுட்டே நடக்கிறான். ஆனாலும் அவன் யானையை சந்திச்ச இடத்தை கண்டுபிடிக்க முடியல. உச்சி வானத்துக்கும் நிலவு வந்துருச்சு. அதை பார்த்து நடு ராத்திரி ஆகிவிட்டதை உணர்ந்தான் பரஞ்சோதி. இனி இந்த மூட்டையை தேடுறதுல ஒரு பயனும் இல்லை, நாவுக்கரசர் மடத்துக்கு எப்படியாவது வழி கண்டுபிடிச்சு போய்விடணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா அவனோட கால்கள் மிகவும் சோர்ந்து போயிருந்தன. உடம்பை எங்கேயாவது கீழே போட்டா போதும்னு தோணுது. இருந்தாலும் அவன் நடந்துகிட்டே இருக்கான். இவ்வளோ பெரிய நகரத்துல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இருந்தும் இப்படி ராத்திரி தூங்க கூட இடம் இல்லாம, கேட்க கூட ஆள் இல்லாம தன்னந்தனியா அலையிற அவனுக்கு மனசு என்னமோ மாதிரி இருக்கு. திக்கு தெரியாம இப்படி நிக்கிற பரஞ்சோதி காதுல நல்ல வேளையா யாரோ நடந்து வரா மாதிரி சத்தம் கேக்குது. தூரத்தில் ரெண்டு பேர் வராங்க. அவங்க பார்க்க ஊர் காவலாளிகள் போல தெரியறாங்க. அவங்க கிட்ட வழி கேட்டுக்கலாம்னு நினைச்சிட்டு பரஞ்சோதியும் நிக்கிறான்.
காவலாளிகளும் பரஞ்சோதியை பார்த்ததும் அவங்களாவே நிற்கிறாங்க. யாருப்பா நீ, நடுராத்திரியில எங்கே கிளம்பினாய் அப்படின்னு ஒரு காவலாளி கேட்க, நான் அயலூர் ஐயா அப்படின்னு பரஞ்சோதி சொல்ல, அயலூர்னா எந்த ஊர் அப்படின்னு கேட்க, சோழ தேசம் அப்படின்னு அவன் பதில் சொல்ல, உறையூரா உனக்கு அப்படின்னு காவலாளி கேட்க, இல்லை ஐயா, கீழே சோழ நாடு, செங்காட்டங்குடி கிராமம், இன்று மாலைதான் காஞ்சிக்கு வந்தேன்னு சொல்றான் பரஞ்சோதி. உடனே, அப்படியா, காஞ்சிக்கு எதுக்கு வந்த அப்படின்னு கேட்க, நான் நாவுக்கரசர் மடத்துல சேர்ந்து tamil பயில வந்தேன்னு பரஞ்சோதி சொல்ல, அப்புறம் ஏன் நடுராத்திரியில இங்க சுத்தி திரியிறன்னு கேட்க, பரஞ்சோதி உடனே, சாயங்காலத்திலேருந்து தேடிக்கொண்டிருக்கிறேன், மடம் இருக்கும் இடம் தெரியவில்லை அப்படின்னு சொல்றான். ஏளனமா ரெண்டு காவலாளியும் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, சரி தம்பி, நீ அவசியம் நாவுக்கரசர் மடத்துக்கு போக வேணுமா? அப்படி போகணும்னா எங்க கூட வா, நாங்க அழைச்சிட்டு போறோம்னு சொன்னதும் அவங்கள நமஸ்காரம் செஞ்சுட்டு அவங்க கூட நடக்க தொடங்குறான் பரஞ்சோதி. அவங்க கொஞ்ச நேரம் கழித்து உயரமான மதில் சுவர்கள் இருக்க ஒரு கட்டடத்து வாசல்ல வந்து நிக்கிறாங்க. இது மடமா அப்படின்னு பரஞ்சோதி கேட்குறான். ஆமா, பார்த்தா இது மடமாக தெரியவில்லையா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க காவலாளிகள். உண்மையை சொல்லணும்னா பரஞ்சோதிக்கு அதை மடம் மாதிரியே தோணவில்லை. பக்கத்தில் கோவில் எதுவும் தென்படவில்லை. கட்டடத்தின் உயரமான செவர்களும் வாயிலில் இருக்கும் பெரிய பூட்டும் இன்னதுன்னு சொல்ல முடியாத ஒரு சந்தேகத்தை பரஞ்சோதிக்கு ஏற்படுத்துது. ஒரு காவலாளி மட்டும் அந்த கதவண்டை போய் அங்க உள்ள காவலாளி கிட்ட ஏதோ சொல்ல அவனும் பூட்டை திறக்கிறான். கதவும் திறக்குது. வா தம்பி அப்படின்னு அழைச்சிட்டு போறாங்க பரஞ்சோதியை. பரஞ்சோதிக்கும் நெஞ்சு திக் திக்குன்னு அடிக்குது. பரஞ்சோதியும் வாசல் படியை தாண்டி உள்ள போறான். இரண்டு பக்கமும் உயரமான செவரு இருக்கு. குறுகிய ஒரு பாதையில பரஞ்சோதியை கூட்டிட்டு போறாங்க அந்த காவலாளிகள். அங்க இன்னொரு அறை இருக்குது. அதோட கதவை திறந்து விட்டுட்டு, தம்பி இங்க படுத்துக்கோ, மடத்துல எல்லாரும் உறங்குறாங்க, பொழுது விடுந்ததும் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அறைக்குள்ள எட்டி பார்க்கறான் பரஞ்சோதி. அங்க கொஞ்சம் வைக்கோலும் ஒரு கோரைப்பாயும் கிடக்குது. ஒரு மூலையில் சட்டையில் தண்ணீர் கொஞ்சம் உள்ளது. ஐயா, இது நிஜமாவே மடம்தானான்னு திரும்பி கேட்கிறான் பரஞ்சோதி. அட ஆமா தம்பி, அதுல உனக்கு என்ன சந்தேகம்? விருப்பம் இருந்தால் இங்க இரு, இல்லை என்றால் நீ போகலாம் அப்படின்னு சொன்னதும் பரஞ்சோதிக்கு எப்படியோ தூங்க இடம் கிடைச்சதேன்னு யோசிச்சு நான் இங்கேயே படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளேயும் போகிறான். அவன் உள்ள போனதும், தம்பி இது மடம்தான், ஆனா நாவுக்கரசர் மடம் இல்லை, மன்னாதி மன்னர் மகேந்திர சக்கரவர்த்தியோட மடம்னு சொல்றான். அடுத்த கணம் அரை கதவு பூட்டும் சத்தம் கேட்டதுன்னு இந்த அத்தியாயத்தை முடிக்கிறாரு நம்ம kalki. பாவம் பரஞ்சோதி ஏமாந்துட்டான். சரி, அடுத்த சிவகாமியின் சபதத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம அட்டென்ஷன் ப்ளீஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் தான் உங்க sathiya.